அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் கவிதை நேரம். உங்களுக்கு கவிதை வாசித்து காட்டுவதற்காக இரண்டு கவிஞர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள் பொதிகை மின்னல் அலுவலகத்துக்கு. கவிச்சுரபி சுப சந்திரசேகரன், இவர் பத்துக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். மின்னல் தமிழ் பணி இதனுடைய ஆசிரியராகவும் இருக்கின்றார். மற்றொருவர் தண்ணீர் குளம் தாசன் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் மத்திய அரசினுடைய ரயில்வே துறையிலே பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இப்பொழுது இலக்கிய பணி ஒன்றே தமது பணி என்று செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இருவரையும் வரவேற்கின்றோம். முதலிலே கவிதையை வழங்குகின்றார் கவிச்சுரபி சுபசந்திரசேகரன். சுபசந்திரசேகரன் அவர்களே, உங்களுடைய கவிதையின் தலைப்பு என்ன?
பாட்டாளிக்கு துணை நிற்போம்.
பாட்டாளிக்கு துணை நிற்போம் என்ற அருமையான தலைப்பிலே கவிதை வடித்திருக்கின்றார். வருகிற மே மாதத்துக்கு பொருத்தமான ஒரு தலைப்பு. இப்பொழுது அவர் கவிதை வாசிக்கின்றார்.
வணக்கம். மின்னல் கலைக்கூட ஒளி வலைத்தளத்திற்கு என் மனமார்ந்த வணக்கத்தையும் ரசிக பெருமக்களுக்கு என் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு பாட்டாளிக்கு துணை நிற்போம் என்கின்ற என்னுடைய கவிதைக்கு இப்போது வருகின்றேன். ஒரு நாள் கூலிக்காக மூன்று நாள் கூலியை லாபமாய் கொடுப்பவன். ஒரு நாள் கூலிக்காக மூன்று நாள் கூலியை லாபமாய் கொடுப்பவன். சிட்டுக்குருவிகள் போல் வாழுகின்றான், புழுக்களைப் போல் மிதிக்கப்படுகின்றான் பாட்டாளி. முதுகை வளைக்கின்றவன் முதலாளியின் முதுகை நிமிர்த்திவிட்டு மண்வெட்டி என கவிழ்ந்து கிடக்கின்றான். முதுமையில் ஊன்றும் கோலென கிடக்கின்றான் அவன். பழைய சோற்றில் புதிய மகிழ்ச்சியை காண்பவன் அவன். சிரிப்பில் பணக்காரன் பாட்டாளி, சிந்தனையில் செல்வந்தன். உடலால் எந்திரம், வியர்வையால் பன்னீர் துளி. தன்னை இழந்து பிறரை பொன்னாக்குபவனே பாட்டாளி. உழைப்பை சுமப்பதனால் பாட்டாளியும் ஒரு தாய்தானே. அவன் நூற்ற நூலில் நாம் ஆடை அணிகின்றோம். மனித இனத்தின் மானக்கொடியாய் அது இருக்கின்றது. பாட்டாளியின் எதிர்காலம் அவன் கனவுகளுக்கு அவனே முதலாளி, அவன் கைகளுக்கு அவனே தொழிலாளி. அவனுடைய பொருளாதாரம்தான் இந்த வாழ் இந்த மனித வாழ்க்கையின் உலக அதிசயம். அழுது அழுது உழுதாலும் பழுதுபட்டுதான் இருக்கிறது அவனது வாழ்க்கை நிலம்.
நகக்கண்ணில் அழுக்கெடுக்கும் நலம் படைக்கா கூட்டமெல்லாம் நம்மண்ணில் பாட்டாளியின் அகக்கண் சிந்தும் கண்ணீரை அறியாதவரே. பலர் பல வேளை பலவிதமாய் உண்ண சில வேளை உண்டு பல நாளை விட்டு கொடுக்கின்றான் பாட்டாளி. நட்சத்திரங்கள் கூட வான் உச்சியில் நம் கண்ணுக்கு அழகாய் தெரிகிறது. நட்சத்திரங்கள் கூட வான் உச்சியில் நம் கண்ணுக்கு அழகாய் தெரிகிறது. இந்த நிலா தேசத்து நட்சத்திர நாயகன் நம் பாட்டாளி நம் கண்ணருகில் துன்பத்தின் உச்சியில் அழுகின்றான் அழுகின்றான். காதருந்திடும் செருப்புகள் இல்லாமல் காத்து கிடக்கின்றான் கண் பூத்து. நம் அழுக்குகளில் குளித்து நம் கழிவுகளை அகற்றுபவனுக்கு வாழ்க்கை கழித்தலும் கூட்டலுமாய்த்தானே இருக்கின்றது. களிமண் பிசைந்த குயவனுக்கு மண்ணிருந்தும் வாழ்வில்லை. சொந்த வீடு கட்டியவனுக்கு உடல் தேய்ந்தான், சொந்தமாய் வீடில்லை. எரிகிற விளக்கில் இருள் இருப்பதைப் போல் எத்தொழிலிலும் பாட்டாளி வன்பதைக்கு ஒளி படைத்துவிட்டு இருளில் இதயம் உடைகின்றான். பணந்தின்னிகள் உயிருடன் தின்று விடுவதால் காய்ந்த சருகா சருகுகளாய் கிடக்கின்றான். பாட்டாளியின் கனவுகள் விரல்களை அடகு வைக்கும் சமுதாயம். பாட்டாளியின் கனவுகளையும் விரல்களையும் அடகு வைக்கும் சமுதாயம் பாட்டாளியின் பாட்டாளியையும் சேர்த்து அடகு வைத்து விடுகின்றது. குரல்களால் எழுகிற போதும் குட்டப்படுகிறான். புரட்சியால் எழுகிற போதும் அவன் வெட்டப்படுகிறான். வாழ்வாதாரத்தை வந்தவன் சுருட்டுவதால் தாழ்வாதா தாழ்வாரம் கூட அவனுக்கில்லையே. வேலையிழந்த விதவையாகவும் கூலி இழந்த குருடனாகவும் பாட்டாளி இருக்கின்றான். இனியும் அவன் நிலை இப்படி இருக்காமல் இருக்க அந்த பாட்டாளிக்கு நாமெல்லாம் துணை நிற்போம். அவன் உழைப்பை நாம் மதிப்போம். மே தினத்தில் அவன் வாழ்வை நாம் மேம்படுத்துவோம் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
பாட்டாளி படும் பாடுகளை மிக அருமையாக கவிதைகளை வடித்தார் சுப.சந்திரசேகரன். அடுத்து தண்ணீர் குளம் தாசன் ஐயா அவர்கள். ஐயா, உங்களுடைய கவிதையினுடைய தலைப்பு என்ன?
பெண் கல்வி போற்றுவோம்.
பெண் கல்வி போற்றுவோம் என்ற அருமையான தலைப்பை கொண்டு வந்திருக்கின்றார். ஐயா, உங்கள் கவிதைகளை வழங்குங்கள்.
மின்னல் கலைக்கூடத்திற்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரசிக பெருமக்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண் கல்வி போற்றுவோம். அறிவுடையார் எல்லாம் உடையார், அனைத்திலும் அவரே சிறப்புடையார். அது பொதுவாக கூறிடும் கூற்றாகும். உண்மையில் அதுவே நல் கருத்தாகும். அடுப்படி வரைதான் பெண்கள் என்று அடிமைப்படுத்தியது அக்காலம்தான். பொறுமை இனியும் வேண்டாம் என்று பொங்கி எழுந்தது இக்காலம்தான். ஒருதலை பட்சமாய் ஆணுக்கு மட்டும் உரிமை கொடுத்து பழகிவிட்டோம். பெண்களை மட்டும் ஒதுக்கி வைத்தே இங்கு பேசாமடந்தை ஆக்கிவிட்டோம். பூமியும் நதிகளையும் தாயாகவே நாம் பூரித்து போய் வணங்குகின்றோம்.
நம்மோடு வாழ்ந்திடும் பெண்களை மட்டும் நாதியற்றவளாய் நடத்துகின்றோம். உரிமை என்பது ஆணுக்கு மட்டும் இனி இருந்திட வேண்டும் உலகத்திலே. சட்டமும் திட்டமும் சமமாய் இங்கே சாதித்து காட்டுவோம் செயலினிலே. கல்வி கொடுப்போம், கண்களை திறப்போம், காலத்தை வென்றிட பெண்ணினம் காப்போம். படுக்கைக்கு மட்டும் மட்டும் பெண்கள் என்று பேசித் திரிவதை நிறுத்திக் கொள்வோம். ஆணும் பெண்ணும் கைகோர்த்திங்கே நாம் ஆயுட்காலத்தை முடித்திடுவோம். அடிமை இல்லாத சமுதாயம் படைத்திட அன்பினை பரிமாறி வாழ்ந்திடுவோம். வாழ்த்துக்கள்.
மிக அற்புதமான கவிதையை வழங்கியிருக்கின்றார் தண்ணீர் குளம் தாசன் ஐயா அவர்கள். அவர்களுக்கு நன்றி. இரட்டை கவிஞர்கள் இரண்டு கவிஞர்களை வழங்கி சிறப்பித்திருக்கின்றார்கள். மின்னல் கலைக்கூடத்தின் சார்பில் இரண்டு கவிஞர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.